சமீபத்தில் the great Indian Kapil ஷோவில் புதிய சீசனில் முதல் விருந்தினராக salman khan கலந்து கொண்டார். நடிகர் உடல் ரீதியாக ஆரோக்கியமாக இருப்பதாக தோன்றினாலும் நிகழ்ச்சியில் பல கடுமையான உடல் உபாதைகளை தொடர்ந்து சந்தித்து வருவதாக கூறினார். ட்ரைஜெமினல் நியூரால்ஜியா மற்றும் மூளை அனரிசம் உள்ளிட்ட தற்போதைய உடல்நல பிரச்சனைகள் குறித்து அவர் வெளிப்படையாக விவாதித்தார். திருமணம் குறித்த கேள்விக்கு, திருமணம் மற்றும் விவாகரத்து இரண்டும் உணர்ச்சி ரீதியாகவும் நிதி ரீதியாகவும் விளைவுகளை ஏற்படுத்துகின்றன. வயது முதிர்ந்த காலத்தில் தொடங்கும் வாழ்க்கை சவாலானது. இந்த கட்டத்தில் மீண்டும் தொடங்குவது எளிதல்ல என்று கூறினார். தொடர்ந்து பணியாற்றி வருவதால் பல உடல்நல பிரச்சனைகளுடன் அமைதியாக போராடி வருவதாக salman khan பகிர்ந்து கொண்டார். எனக்கு ட்ரைஜெமினல் நியூரால்ஜியா இருந்தாலும் வேலை செய்கிறேன். மூளையில் ஒரு அனிரிசம் இருக்கிறது. ஏவி குறைபாடும் உள்ளது. ஆனாலும் நான் தொடர்ந்து வேலை செய்கிறேன். ட்ரைஜெமினல் நியூரால்ஜியா என்பது நரம்பின் எரிச்சல் காரணமாக திடீரென்று கடுமையாக முகத்தில் வலி ஏற்படும். ஏவி மால்ஃபெர்மேஷன் தமனிகள் மற்றும் நரம்புகளுக்கு இடையில் ஒழுங்கற்ற இணைப்புகளை உருவாக்கும் இரத்த ஓட்டத்தை சீர்குலைக்கிறது. பிரெயின் அனுரிசம் என்றால் மூளையின் இரத்த நாளத்தில் வீக்கம். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு salman khanுக்கு முதன் முதலில் ட்ரைஜெமினல் நியூரால்ஜியா பாதிப்பிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. பெரும்பாலும் இந்நோயை தற்கொலை நோய் என்று அழைப்பார்கள்.